ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்திய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதா செய்யும். காரணம் என்றால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அதிரடி மாற்றங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக விளங்குகிறார். பூமிகாரகனாக செவ்வாய் திகழ்வதனால பூமி மேல நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களுக்கும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கிறது. அதாவது பூமிகாரகனாகிய செவ்வாய் பூமி மேல் நடக்கின்ற எல்லா விதமான தொழில், மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்களுக்கு பூமியிலிருந்து தோன்றிய பொருள் எல்லாம் பூமிக்குள்ளேயே செல்கின்றது. அதுதான் பூமி தத்துவம். ஆக செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் நமக்கு ஏராளமான நன்மைகள், பலகீனமாக இருந்த பட்சத்தில் ஏராளமான தொந்தரவுகள். ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் என்றால் மனிதனை உச்சத்தை கொண்டு செல்லும். ஒரு கிரகம் நீச்சமடைகிறது என்றால் அவர் நீச்ச நிலை கொண்டு போகும். இந்த ரெண்டு நிலைகளை மனிதனுடைய வாழ்க்கையில நம் தினந்தோறும் பாதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு 20 வருஷம் முன்னாடி செல்வந்தனா இருக்கிறவர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு செல்வந்தனா இருக்கிறவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்துல சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இதுதான் உலகத்தினுடைய வரலாறு. ஆக பகலு இரவு போல செல்வ நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது காரணமாக முக்கியமாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். ஆக செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவராசிக்கு 8ஆம் வீடு, முதன்மையான வீடாகிய மேஷராசிக்கு அதிநாதனாக வருகிறான். 8ஆம் வீடு ஆயுள், மனிதனுடைய வாழ்க்கை ஆயுள் என்பது மர்மமானது. அவருடைய மரண முறைகள் என்பது மர்மமானது. அதனாலதான் மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தகுதி வந்து செவ்வாய்க்கு இருக்குதுன்னா அது மிகையாகாது. புதன் பலமாக இருந்தால் ஒரு மனிதன் மனதளவில் இளமையாக இருக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக இளமையாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் தேவை. செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதிகார வர்க்கம் என்பது நன்றாக ஓடும். ஆக செவ்வாய் வந்து சீருடை பணி, காவல்துறை போன்ற எல்லா விதமான நெருப்பு தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ், அக்னி சம்பந்தமான தொழில்கள், வெடி விபத்துகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்றதுக்கு தேவையான ஹிமோகுளோபின் சொல்லக்கூடிய சிவப்பு ரத்த கணங்களுக்கு அதிபதி செவ்வாய் தான். இரத்த உறவுகளுக்கு செவ்வாய் தான் அதிபதியாகி இருக்கிறார். அதெல்லாம் செவ்வாயில ஆரம்பித்த போர்கள் வந்து அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வருவதில்லை. இப்போ நடந்து கொண்டிருக்கும் உக்ரைன் போர் ஆகட்டும், கரெக்டாக செவ்வாய் கேது சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமரும் போது தான் ஏற்பட்டிருக்கிறது. செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிரகத்தோட சமயத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ யுத்தம் ஆரம்பித்தால், போர் ஆரம்பித்தால் அந்த போர் சீக்கிரம் முடியாது. அதனால தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விருச்சிகத்தில் இருக்கும்போது சனி பகவானோட பார்வையினால் கடந்த காலங்களில் பயங்கரமான தொந்தரவு, அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்குது. இப்போ தன்னுடைய உச்சி வீடு நோக்கி மக்கரத்துக்கு செல்கிறார். ஆக செவ்வாய் மகர பிரவேசம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நவம்பர், அதாவது மார்ச் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 45 நாள் செவ்வாய் ஒரு இளையர, அதாவது ஒரு யுவராஜாவாக வலம் வருகிறார். அந்த செவ்வாயினுடைய ஏன்னா உச்சி வீடு நோக்கி வலம் வரும்போது இயற்கையான ஒரு பாவி சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக வருகிறார். ஆக உலக அரசியல்லையோ உலக அதிகார வர்க்கத்திலேயோ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றது உறுதியான உண்மை. சனி வீடு இயற்கையான கோள், பாவக்கோள். அந்த பாவக்கோள்களில் பயங்கரமான ஒரு விடா முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், எதிலேயே அடங்கா ஒரு தன்மை கொண்ட செவ்வாய், முன்கோபம் கொண்ட செவ்வாய், மூர்க்கத்தனம் கொண்ட செவ்வாய், பிடிவாதம் கொண்ட செவ்வாய் வந்து பிரவேசம் பண்ணுகிறார். இதன் விளைவாக என்னென்ன 12 ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள்? ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் வருதென்றால் அதிகார வர்க்கத்தில் பல மாற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஏராளமான மாற்றங்கள். செவ்வாய் பலம் பொருந்திய வீடுகளை பொறுத்தவரை அந்தந்த ராசி லக்னங்களுக்கு ஏற்றபடி யோக பலன்களோ அவயோக பலன்களோ தரதுக்கு தயாரான நிலையில செவ்வாய் வருகிறார். பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரை இருக்கின்ற 45 காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு 12 ராசிகளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி நாம் அலசுவோம், ஆராய்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நடக்கப் போகிறது. உங்க ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு துல்லிஸ்தானமாகிய கர்மஸ்தானமாகிய 10ஆம் வீட்டில் வருகிறார். ராசிநாதன் லக்னாதிபதி 10ஆம் வீட்டில் சேருவது என்பது மிக சிறப்பானதாகும். ஏன்னா காரணம் பாவத்தில், அதாவது பாவக்கிரகம் வந்து 10ஆம் வீட்டில் ஒரு பாவி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பாவஸ்தானமாக கருதப்படக்கூடிய மகரத்தில் சனி பகவான் வீட்டில் வந்து செவ்வாய் உச்சமேறுகிறார். இதனுடைய விளைவு வந்து மகர, அதாவது மேஷராசி அன்பர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கப் போகிறது. தொழில் ரீதியான ஏராளமான செல்வ சம்பத்துகளை தரப்போகிறது. அதே நேரத்தில் இங்கே ஆதிபத்திய சிறப்புகள் எடுத்துக்கொண்டால் மேஷராசி அன்பர்களுக்கு மேஷத்துக்கு மற்ற விருச்சிகத்துக்கு, அதாவது 1, 8 கூடையவனாக செவ்வாய் பகவான் வருகிறார். ஜோதிட ரீதியை நம்ம பார்க்கும்போது ராசிநாதனை 8 கூடிய ஆதிபத்திய சிறப்பாக பெற்றாலும் கூட தசமஸ்தானத்தில் கேந்திரத்தில் வரும்போது வலிமையான நிலை அடைவான்ன்றது ஒரு கருத்து இருக்கிறது. பட் 8 கூடையவன் வந்து உச்சம் அடையலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வருகிறது. ராசிநாதன் உச்சம் அடையிறது என்பது எங்கே சென்றாலும் ராஜ மரியாதை என்றது நம்ம எளிதாக புரியும். ஆனால் கெட்டஸ்தானமாகிய அட்டமாதிபத்தியம் கொண்ட செவ்வாய் பகவான் வந்து 10ஆம் வீட்டில் பலம் பெறுவது என்பது மருத்துவ ரீதியான செலவுகளுக்கு வழிவகுக்குமா? மறைந்திருந்த எதிரிகள் வந்து நம்மளை துன்புறுத்துவார்களா, தொந்தரவு பண்ணுவார்களா, அல்லது வழக்கு வாஜ்யங்கள் வந்து சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் வருமா என்ற ஒரு பயம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. காரணம் என்றால் 1 8 கூடையவனாக இருந்தாலும் கூட ராசிநாதனாகி செவ்வாய் 10ல் வலிமை பெறதுனால 8 ஆதிபத்தியம் வந்து நம்ம கெட்ட ஆதிபத்தியமாக இருந்தாலும் கூட ஆதிபத்திய பலன்கள் வந்து தலை தூக்காது. காரணம் என்றால் செவ்வாய்க்கு வந்து அற்புதமான ஒரு நிலை இருக்கிறது, உச்ச நிலை இருக்கிறது. அதே உச்சத்தில் இருந்திருந்த நீச்சத்தில் இருந்திருந்தால் அதனுடைய நிலை வேற. கேந்திரத்தில் 10ஆம் வலிமையான கேந்திரம் 10ஆம் வீட்டில் வந்து உச்சம் அடைகிறார். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு எதிர்வரும் 45 நாட்டுகள் பிப்ரவரி 5ஆம் தேதியிலேருந்து சூப்பராக இருக்கும். எந்த வகையில் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பழைய வண்டிகள் உங்களுக்கு வந்து ஏதாவது மாற்றணும், தொழிலில் ஏதாவது மாற்றம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, பண்ண முடியாது. தொழிலில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்றங்களை பண்ணக்கூடிய காலகட்டம். சொந்த பந்தங்கள் பங்காளி பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய காலம். அதாவது பகைகள், அண்ணன் தம்பிக்குள்ள பகைகள். ஏன்னா செவ்வாய் என்ன ரத்த சம்பந்தம், ரத்தக்காரர்கள் இல்லையா, ரத்த உறவுகள் எல்லாம் வந்து பிரச்சனைகள். ஏன்னா செவ்வாய் வந்து செவ்வாய் அதாவது நம்ம என்ன சொல்கிறோம், செம்மாடு மாதிரி அது முட்டிக்கிட்டே இருக்கும். அது பிடிவாத குணம், பிடிச்சி பிடிவாத குணம் தொடர்ந்து வந்து தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் சொந்த பந்தத்தில் பங்காளி சண்டைகள் பல தலைமுறைகள் நீடிக்கும். செவ்வாய் பிரச்சனை அதுதான். யுத்தங்களை வந்து நீயா நானா ஒரு கை பார்த்துடலான்ற மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உக்ரைனும் ரஷ்யாவா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, செவ்வாய் தான் காரணம். ஏன்னா இதில் வந்து என்னன்னா, இந்த செவ்வாய் வந்து ரத்தக்காரக்கனாக இருக்கிறதுனால அவன் ரத்தம் பார்க்காம போக மாட்டான், ஒரு அழிவு பார்க்காம போக மாட்டான். பூகம்பங்கள், பூமி சரிவுகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய செவ்வாய் தானே. ஆக இங்கே செவ்வாயின்னு சொல்லும்போது நமக்கு என்னன்னா போர் வீரன், தளபதி, போர்கள் மூட்டுபவன், போர்கள் நடத்துறதுக்கு உண்டாகின ஒரு திறம்பட செயல்பட தளபதியாக செயல்படக்கூடியவன், புரட்சிகளை தூண்டி ஆட்சியை கவிழ்க்கக்கூடியவன். ஆக செவ்வாய் வந்து நம்ம எளிதாக பார்க்க முடியாது. எப்போ இந்த செவ்வாய் நமக்கு என்ன பண்ணுது? அஷ்டமத்தில் 10ஆம் வீட்டில் உச்சத்தில் வருது. ஆக மேஷராசி உங்களுக்கு சூப்பரான ஒரு டைம். ஏன்னா 10ஆம் வீட்டில் தொழில்ஸ்தானத்து 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு, ராசிநாதன் 10ல் இருக்கிறாரு. நீண்ட நாட்டுகளாக நம்ம நினச்சி எத்தனையோ காரியங்கள் நடக்காமல் தடைப்பட்டு கொண்டே இருந்தது. சூப்பராக நடக்கும். எதிர்பாராத விதத்தில் பண வரவுகள் தேடி வரும், திரண்ட செல்வங்களை தேடி வரும், அரசியல் ரீதியான பதவிகளை கிடைக்கும், அதிகார அந்தஸ்தில் வந்து செல்வாக்கு உயரும், சொல்வாக்கு உயரும், சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெறுவீர்கள். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம், பூமினால தனலாபம். ஏற்கனவே வாங்கின இடம் அல்லது வீடு எப்போ வாங்கி போட்டிருப்பீங்க, இந்த காலகட்டத்தில் அது பல மடங்கு லாபத்தை கொடுத்து உங்களுக்கு யோகத்தை அள்ளித்தரும். ஸோ பல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நீண்ட நாட்டுகளாக பதவி உயர்வுக்காக காத்துட்ருப்பீங்க, தேடி வரும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதிருப்பீங்க, வேலை கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருப்பீங்க, உங்களுக்கு இந்த நேரத்தில் அரசாங்க உத்தியோகத்துக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். காரணம் 10ஆம் வீட்டில் செவ்வாய் பலமாக உச்சத்தில் இருக்குது. ஸோ சீருடை பணிகளில் முப்படை தளங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் தாராளமாக. ஆக எது பார்த்தாலும் செவ்வாய் உங்களுக்கு தொட்டது போகிற விசேஷமாக இருக்கும். செவ்வாய் பார்வைகளை எடுத்துக்கொண்டால் 4, 7, 8 மக்கரத்தில் நின்னபடியே உங்கள் ராசியும் பார்க்குறாரு. அதெல்லாம் கோபத்தை தூண்டுவார். செவ்வாய்னாவே உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். ஸோ கோபத்தை அதிகமாக வரும், சூடான வார்த்தைகள் பேசி நம்ம வந்து வம்புகள் தேடி வரக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதெல்லாம் நிதானமாக மன நிதானமாக ஒரு நிதானத்தோடு செயல்படுறாள். வாக்கில் பேச்சில் கவனமாக இருந்தால் சிறப்பாக வருவாங்க. முன்கோபம் பிடிவாதம் விட்டு வைத்தால் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் அதை விடாதே. எப்போ ஆரம்பத்தில் பழைய சொந்த பந்தங்களை யாரோ ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அந்த வார்த்தையை 10 வருஷம் பிடிச்சிட்டு இருப்பான். என்ன இப்படி சொல்லிட்டேன் இப்படி சொல்லிட்டேன், அதே தொடர்ந்து தொடர்ந்து ஒரு போர்க்களமாக மாறிவிடும். ஆக அந்தந்த give and take policy, செவ்வாய் பொறுத்தும் வர கிவ் அண்ட் டேக் பாலிசி எடுத்திருந்தால் நல்லாயிருக்கும். அதே போல் 8 கூடையவன் உச்சம் அடைகிறார். வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த ஜாகிரதை இருக்கணும். ஆப்ரேஷன்ஸ் ஏதாவது செய்ய வேண்டியது வந்தால் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது நல்லது. செய்யக்கூடாது, கத்தி வைக்கக்கூடாது. கத்தி வச்சு என்ன ஆகிடும், ஆப்ரேஷன் மறுபடியும் செய்கிற மாதிரி வரும். எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் சம்பந்தமான வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயமாக ஆப்ரேஷன்ஸ் கூடாது, பண்ண வேண்டாம். லாபம், தொழிலில் விசேஷமான எதிர்பாராத உத்தியோக உயர்வுகள், தொட்ட காரியங்கள் சிறப்பான முன்னேற்றம். ஆக 45 நாள்கள் நீங்கள் தொட்டது நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. என்ன ஒரு ஜாகிரதா எடுத்துக்கணும்னா, அனாவசியம் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாதீர்கள், மற்றவர்களை விமர்சனம் செய்யாதீர்கள், முன்கோவப்படாதீர்கள், பொறுமை கையாளுங்கள். நிதானமாக செயல்பட்டால் நீங்கள் உட்கார்ந்த இடத்துல வெற்றி எளிதாக பெறுவீர்கள். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு எதிர் ஒரு 45 நாள் மிக உயர்ந்த நிலையை தரக்கூடிய ஒரு அற்புதமான யோகமாக தென்படுகிறது. ஆக செவ்வாய் பலன் முழுமையாக பெற்று சந்தோஷமாக வாழுங்கள். சர்வேஜனா சுகினோபவ.